கிறிஸ்துவுக்குள் அருமையானவர்களே, ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகின்றேன். கிறிஸ்துவின் வார்த்தையில் வளர, கிறிஸ்துவாக வாழ கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு உதவி செய்வாராக. யாக்கோபு 4:7 சொல்லப்பட்டபடி பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள், He will flee from you. அப்பொழுது அவன் உன்னை விட்டு ஓடி போய் விடுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றும் சத்தியமானவைகள், மாறாதவைகள். எப்படி பிசாசை எதிர்த்து நிற்க முடியும்? நீ அழைக்கப்பட்டவன் தானே, நிச்சயமாக உன்னால் பிசாசை எதிர்த்து நிற்க முடியும். தாவீது அழைக்கப்பட்டான், தாவீது அபிஷேகம் பண்ணப்பட்டான். அந்த அழைப்பின் நிமித்தமும் அபிஷேகத்தின் நிமித்தமும் கர்த்தர் அவனுக்கு செய்த காரியங்களிலெல்லாம் நினைத்தது நிமித்தமும் கர்த்தர் தன்னோடு கூட இருக்கிறார் நிச்சயத்தின் நிமித்தமும் அவனால் அவ்வளோ பெரிய கோலியாத்தை ஒரு சிறிய கல்லை கொண்டு கவனை ஆயுதமாய் வைத்து அழிக்க முடியும் என்று சொன்னான். நீ உனக்குள்ளே இருக்க விசுவாசத்தை கொண்டு உனக்குள்ள அபிஷேகத்தில் எழுந்து நீ பிசாசை எதிர்ப்பாய் என்று சொன்னான். அப்பொழுது அவன் ஓடிப்போய் விடுவான். இந்த நாளிலே நம்முடைய பரிதாப நிலை வெற்றி பெற்றவர்களாக இருந்தாலும் தேவனுடைய கரம் நம்மோடு இருக்கிறதை அறிந்தாலும், தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்பதை அறிந்தாலும், தேவனுடைய அபிஷேகம் நம்மோடு கூட இருக்கிறது, தேவனுடைய அதிகாரம் நமக்குள்ளே இருக்கிறது என்று அறிந்திருந்தாலும், வெறுமனே அதிகாரம் கையிலே நான் ஆளுவேன் தேசத்தை என்று பாடுகிறோமே ஒழிய அந்த அதிகாரத்தை நாம் எடுக்கிறதில்லை. அஞ்ச வேண்டியவற்றுக்கு அஞ்சணும், கர்த்தருக்கு தான் பயப்பட வேண்டும். பிசாசுக்கோ பிசாசுடைய பிரச்சனைகளுக்கோ நாம் பயப்பட வேண்டியதில்லை. எனவே இந்த நாளிலே கர்த்தருக்கு பயந்திருந்து பிசாசுக்கு எதிர்த்து நிற்போம். கர்த்தருடைய வார்த்தையை கையில் எடுத்து பிசாசுக்கு எதிர்த்து நிற்போம். விசுவாசத்தினாலே பிசாசை எதிர்த்து நிற்போம். அப்பொழுது அவன் நிச்சயமாகவே உன்னை விட்டு ஓடி போய் விடுவான். அவனுக்கு நாம் தான் பிரச்சனை ஒழிய ஒரு நாளும் சாத்தான் நமக்கு பிரச்சனையாக இருக்க முடியாது. எனவே இந்த நாளிலே எதை எதிர்க்க வேண்டுமோ அதை எதிர்ப்போம், எதை பார்க்க வேண்டுமோ அதை பார்ப்போம், எதை சொல்ல வேண்டுமோ அதை சொல்வோம். நம்முடைய வாய் கர்த்தருடைய துதியை சொல்லட்டும்.
நம் மனது நமக்குள்ளே இருக்கிறவரை பார்க்கட்டும். அப்படி நாம் செயல்படுகின்ற பொழுது நிச்சயமாகவே பிசாசை எதிர்க்க முடியும், பிசாசுடைய வல்லமைகளை எதிர்க்க முடியும். அவன் ஓடிப்போவதை நிச்சயமாக நீ காண்பாய். எனவே வெற்றி உன்னுடையது, வெற்றி நம்முடையது என்கிற நிச்சயத்தோடு கூட இந்த நாளை தொடங்குவோம். Resist the devil, the devil, resist the devil. Again I tell you, resist the devil, he will flee from you. நிச்சயமாக அவன் உன்னை விட்டும் கண்டிப்பாக ஓடி போய் விடுவான். சந்தோஷமாக வாழ்வோம். God bless you.